Chinna மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தா எல்லாருமே பொங்கல் விழா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு கரும்பெல்லாம் யார் உடைப்பா அப்படின்னு சொல்லிட்டு போட்டியெல்லாம் வச்சு சும்மா பொங்கலை சூப்பராக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சேது வந்து கரும்பெல்லாம் உடைச்சு தள்ளிட்டாரு. இதை பார்த்துட்டு எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. மாமா சூப்பர் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தனம்லாம் பாராட்டிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த ஐஸ்வர்யா வந்து மாம்ஸ் சூப்பர் மாம்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வலியுது. ஒரு பக்கம் தமிழுக்கு கோவம் வருது, என்ன இவ சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா ராஜாங்கமும் சேதும் உட்காந்து பத்து கரும்பையும் சேர்த்தே உடைச்சிடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து பாராட்டுறாங்க. அப்புறம் பார்த்தா நம்ம ராஜாங்க வீட்டுக்கு வந்து வெளிநாட்டு விருந்தாளிகள்லாம் வந்துட்டு பொங்கலுக்கு வந்திருக்காங்க. அவங்களும் வந்துட்டு பொங்கல் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து அவங்களுக்கு தெரியாததெல்லாமே வந்து எல்லாருமே சொல்லி கொடுக்குறாங்க. தமிழும் சேதுவும் அவங்க எல்லாத்தையும் ஆரத்தி எடுத்து வரவேற்கிறாங்க. வாங்க, இதுதான் எங்கள் ஊர் ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து அந்த பொங்கல் விழாவை பற்றி அறிமுகப்படுத்திட்டு அவங்களுக்கு என்னென்ன தெரிய வேணுமோ சொல்லிட்டு பொங்கல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு எல்லாருமே ரொம்ப டான்ஸு பாட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சேது வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. உடனே வந்துட்டு இந்த கருப்பு சொல்கிறாப்புல, மாப்பிள்ள நீயும் போய் டான்ஸை போடு, தமிழ் நீ அந்த பொண்ணு கூட ஆடுனா கொஞ்சமாவது கோவப்படுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லவும், மாமா எதுக்கு மாமா வேண்டாத வேலை, பேசாமல் இருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. உடனே கருப்பு சொல்கிறாரு, மாப்பிள்ள போ மாப்பிள்ள, நடக்கிறத பார்த்துக்குருவோம், தமிழ் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும் சேது வந்துட்டு அங்கே வந்து கரகாட்டக்காரங்களோட சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த தமிழுக்கு கோவம் வருது. என்ன இவர் இன்னொரு பொண்ணு கூட ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு க இங்கே பார்த்தா தமிழ் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. சேது ஆடுறத பார்த்துட்டு வேகமாக எந்திரிச்சு அங்கேருந்து போயிடுறாங்க. பாத்தியா மாப்பிள்ள, தமிழ் நீ ஆடுறத பார்த்துட்டு அந்த பக்கம் எந்திரிச்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் மாமா நம் அதனால நான் என்ன கொஞ்சம் ஆடுறேன், அவ என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எங்கெங்கே போகிறாங்களோ அவங்க பின்னாடியே போயிட்டு சேது வந்து அந்த ஒரு பொ பொண்ணு கூட ஆடிக்கிட்டே போகிறாங்க. இதை பார்த்துட்டு தமிழ் வந்துட்டு, ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, உங்களுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது, நீங்கள் என்னோட புருஷன், நீங்கள் எதுக்கு இவங்களோடலாம் சேர்ந்து ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அப்படியே சந்தோஷப்படுறாரு சேது. அப்போது இவன் வயிற்றுல வளர்றது என்னோட குழந்தை தானே, அதை நீயே சொல்லிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு சொல்கிற மாதிரியும் இதை வந்து முழிச்சு பார்த்தா இது கனவாக நடக்குது தமிழுக்கு.
சேது வந்து
ச்சே, நமக்கு ஏன் இப்படிலாம் தோணுது, அவர் தான் நம்மளை வேணான்னு சொல்லிட்டாரு, அவருக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அப்புறம் ஏன் நம்ம ஆடுறதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து தப்பாக நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் என்னதான் பாசிட்டிவாக நினச்சாலும் அவங்களுக்கு சேது மேலே ஒரு பொசசிவ்னஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்புறம் பார்த்தா எல்லாருமே நல்லபடியாக வந்து பொங்கல் விழா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா இந்த போஸ் வந்து ஏதோ திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னது இவனோட மொழியே சரியில்லையே அப்படின்னு காவியை யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
உடனே போஸ் வந்து அப்படியே அங்கேருந்து போகிறான். போஸு எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், அம்மா ஒரு முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயமா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போஸ் கிளம்புறான். இதை பார்த்துக்கிட்டு இருந்த காவியா வந்துட்டு எங்கே போகிறான்னு தெரியலையே, ஒருவேளை அங்கே அம்மா அங்கே செங்கல் சூளையில் மாமா வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், உடனே இதை கேட்டுட்டு காவியா வந்துட்டு எங்கே இப்போ எதுக்கு அப்பா வர சொன்னாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தோடு நிற்கிறாங்க. போஸ் எல்லாரும் பொங்கல் கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது பாதியிலேருந்தே எந்திரிச்சு போயிடறாப்புல. இதை பார்த்துக்கிட்டு இருந்த காவியா வந்துட்டு வேகமாக வந்துட்டு அவங்கள அப்பாவோட சிற்றரசுக்கு ஃபோன் பண்ணி, அப்பா நீங்கள் எதுவும் செங்கல் சூளைக்கு அவரை வர சொன்னீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா இன்னைக்கு தான் அங்கே பொங்கல் விழான்னு சொன்னாங்க, நான் கூட உனக்கு சீரெல்லாம் எடுத்துக்கிட்டு வரலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்பா அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, சீருகீரெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், சீரெல்லாம் எதுக்கு இப்போது நான் என்ன இவனோட கொண்டாடிக்கிட்டு இருக்கேனா, எதுக்கு இப்போ நீங்கள் சீரெல்லாம் கொண்டாடி வந்துக்கிட்டு இருக்கீங்க, அப்பா எனக்கு ஒரு உதவி பண்ணணும், நீங்கள் நேராக போய் அந்த செங்கல் சூளையில் என்ன நடக்குது அப்படின்னு பாருங்கப்பா, அவன் இங்கே ஏதோ என்கிட்ட சொல்லிட்டு செங்கல் சூளைக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், சரிம்மா நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தா காவியா சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் வழக்கமாக போகிறத விட வேற ஆட்டோ எதுலையாவது போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், சரிம்மா அப்படின்னு இங்கே பார்த்தா சிற்றரசும் கிளம்பி செங்கல் சூளைக்கு போகிறாரு. அங்கே பார்த்தா இதை அந்த கட்டடத்தில் வேலை பார்க்குற பொண்ணு மயில் கூட ரொம்ப வந்துட்டு வளைஞ்சு வளைஞ்சு பேசிக்கிட்டு இருக்கான்.
போஸ் வந்துட்டு.
அந்த பொண்ணு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு தொட போகிறான். கரெக்டாக வந்துட்டு சிற்றரசு வந்துடுறாரு. யோ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போஸை வந்துட்டு கேட்கவும், அங்கே பார்த்தா அந்த போஸ் வந்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட வந்து அங்கங்கே தொடவும் ரொம்ப நெருக்கமாக போகவும் அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு வந்து, சின்னையா வேணா சின்னையா, இது முதலாளி வர்ற நேரம், வேண்டாம், வேற யாராவது பார்த்தா தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. உடனே வந்துட்டு இந்த போஸ் வந்துட்டு, ஏ அதெல்லாம் பார்த்துக்குருவோம், யாரும் வர மாட்டாங்க, நீ இப்போ என் கூட வரியா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து அந்த பொண்ணை தொட தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு அங்கே செங்கல் சூளையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தவங்க வந்து இதை வீடியோ எடுத்து வச்சிடுறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து நம்ம சிற்றரசும் வந்துடுறாப்புல. பார்த்துட்டு, யோ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என் பொண்ணுக்கிட்ட நீ நல்லா திருந்திட்டேன்னு நினச்சா உன் அக்கிரமம் இன்னும் குறைஞ்ச பாடு இல்லை, இந்த பொண்ணுக்கிட்ட போய் இப்படி வலிஞ்சுக்கிட்டு இருக்க, கட்டிருக்க ஏற்கனவே ஒரு வாழ்க்கை அமைச்சது சரியில்லை, இப்போ என் பொண்ணை உன்னை நம்பி கொடுத்தா நீ என்னடானா இப்படி ஒரு பொம்பளை பொறுக்கியா இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு வந்து போஸ் அடிச்சு போறாரு. உடனே வந்துட்டு எங்கிட்ட பார்த்தா அந்த கட்டடத்தில் வேலை பார்க்குறவங்களாம் வந்து, ஆமாங்கய்யா உங்கள் மாப்பிள்ளை வர வர சரியே இல்லை, எல்லா பொண்ணுங்களையும் தப்பாக பார்க்குறாரு, இங்கே பாருங்கய்யா இவர் இந்த பொண்ணுக்கிட்ட அடிக்கடி இந்த மாதிரி பேசி தப்பாக நடந்துக்கிட்டாரு, அன்னைக்கு கூட அந்த பொண்ணு கூட ரொம்ப நெருக்கமாக பண்ணாக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லவும், நான் கூட வேணான்னு சொன்னேங்கய்யா, இவர் கேட்கவே மாட்டுறாருயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயிலும் அழுக ஆரம்பிச்சிருது.
உன்னை நான் சும்மா விட மாட்டேன், ஒழுங்கு மரியாதையாக வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு வந்து போஸோட சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வீட்டுக்கு போறாரு. அங்கே பார்த்தா எல்லாரும் பொங்கல் விழா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. காவியா வந்துட்டு காவியா வந்துட்டு செங்கல் சூளைக்கே வந்துடுறாங்க. அப்பா என்னப்பா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கவும், அம்மா இவன் இன்னும் திருந்தலமா, இவன் சரியான பொம்பளை பொறுக்கிமா, இவனை நான் தப்பாக நினச்சிட்டேன், நேற்று ஏதோ வேலை பார்க்குறான் அப்படின்னு நான் நினச்சிட்டேன், ஆனால் இவன் திருந்தலை, அந்த அன்னைக்கு அந்த பொண்ணு கூட தப்பு தப்பாக நடந்துக்கிறாமா, இந்த செங்கல் சூளையிலேருந்து நிறைய பேர் சொல்கிறாங்க வேலை பார்க்குறவங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவெல்லாம் காட்டினதும் இதை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு காவியா ஷாக் ஆயிடுறாங்க. உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்துட்டு நம்ம போஸோட கழுத்தை பிடிச்சி நெருக்கிறாங்க. ஆமாம்மா விடுமா, ஏதாவது ஆயிரப்போது, இவனெல்லாம் திருத்தவே முடியாது, இவனெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டான், இவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்ப்பா, இவெல்லாம் இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, இவனெல்லாம் எதுக்குப்பா அந்த உலகத்துல வாழணும், இவன் வாழ்ந்து எல்லா பொண்ணுங்களோட வாழ்க்கையிலையும் விளையாண்டுக்கிட்டு இருக்கான், இவனுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் இவன் மாறவே மாட்டான், அம்மா சரி இருந்தா தானே புள்ள நல்லா இருக்கும், அம்மாவே அப்படி இருக்கு, இப்போ புள்ளையை திருந்த சொல்லி என்ன செய்ய, இவனும் திருந்த மாட்டான், இவனை ஒரு வழிக்கு கொண்டு வரணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்து போஸை அடிச்சிடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாருமே வந்துட்டு ஷாக்கா பார்க்குறாங்க. அங்கேருந்து எல்லாரும் ஷாக்கா பார்க்குறாங்க. மயிலும் வந்துட்டு, அம்மா நான் இவர்கிட்ட சாதாரணமாதாம்மா பழகுனேன், அவர் தான் செங்கல் சூளைக்கு வான்னு சொன்னார், நான் யதார்த்தமாக ஏதோ கேட்கறதுக்காக வர சொல்கிறாருன்னு நினச்சேன், வேலையும் உயர்ந்துச்சு, பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு என்கிட்ட கொஞ்சம் தப்பாக நடந்துக்கிற பார்த்தாருமா அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு காவியா வந்துட்டு, உன்னெல்லாம் பாரு உனக்கு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்துட்டு போஸ் அடி அடி நடிக்கிறாங்க. அப்பா இனிமே இவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்துடாதீங்க, இவெல்லாம் திருந்துற ஜென்மமே கிடையாதுப்பா, இவன் திருந்தவும் மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு காவியாவும் சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தா போஸ் வந்துட்டு, ஐயோ மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா, நான் ஏதோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன், இப்படி நான் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போஸ் வந்து நாடகம் ஆடவும் அங்கிருந்த கணக்கு பிள்ளை கூப்பிட்டு, யோ என்னைய நினச்சிக்கிட்டு இருக்க, இவன் வேலை பார்க்குறானா என்ன, இவன் வேலை பார்க்குறானா பார்க்கலன்னு என்கிட்ட சொல்லணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளவங்களாம் சொல்கிறாங்க. ஐயா இவரே வேலையும் பார்க்குறதில்ல, டெய்லியும் வந்துட்டு அந்த செங்கல் மேலே உட்காந்துக்கிட்டு சர்பத்து குடிக்கவும் இளநீ குடிக்கவும் அப்படியே வந்துட்டு ஃபோனில் கேம் விளையாடவும் இப்படி தான் இருக்காரு, கரெக்டாக நீங்கள் வர்ற நேரம் பார்த்து மண்ணள்ளி பூசிக்கிட்டு உங்கள் முன்னாடி நடிக்கிறாரியா, இதுக்கு நம்ம கணக்கு பிள்ளையும் உடந்த அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அந்த செங்கல் சூளையில் உள்ளவங்களாம் சொல்லிடுறாங்க. காவியா வந்து அந்த ஆளையும் போட்டு அடிச்சிடுறாங்க. ஒழுங்கா வேலையை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அந்த செங்கல் சூளையில அந்த கணக்கு பிள்ளையா இருந்தவரையும் வேலையை விட்டு அனுப்பிடுறாரு சிற்றரசு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த போஸ் வந்துட்டு, ஐயோ காவியா நான் மன்னிச்சிரு காவியா, நான் ஏதோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன் காவியா, நான் மன்னிச்சிரு காவியா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கெஞ்சிக்கிட்டு இருக்கான். இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.